நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், கடவுள் வந்து ஒரு மனிதன் எப்படிப்பட்ட மனிதனத்தில் எதிர்பார்க்கிறார்? கடவுள் தூய்மையான உள்ளத்தை எதிர்பார்க்கிறார் சார். எவ்வளவு அவமானங்கள் பட்டாலும், எவ்வளவு துரோகங்களை அனுபவித்தாலும், எவ்வளவு மனவேதனைகளை அனுபவித்தாலும் எந்த ஒரு மனிதன் நிலை குலையாமல் நிற்கிறானோ அப்படிப்பட்ட ஒரு மனிதனை தான் சார் கடவுள் எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட மனிதன் தான் இந்த பிறவி கடலையே கடக்க முடியும் சார். ஒரு சிலர்லாம் பார்த்துருப்பீங்க, மிக தாழ்மையான நிலையிலிருந்து மிகப்பெரிய உச்சமான இடத்துக்கு வந்திருப்பாங்க சார். ஒரு சிலர்லாம் பார்த்துருப்பீங்க, புகழ் உச்சியிலேருந்து மேலும் புகழ் உச்சிக்கும் போவாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தாழ்மையான நிலையிலிருந்து மேலும் தாழ்மையான நிலைமைக்கு தள்ளப்படுபவர்களும் உண்டு. புகழ் உச்சியிலிருந்து தரமட்டமானவர்களும் உண்டு சார். இதுதான் வாழ்க்கையினுடைய நிலைப்பாடு. ஒருவருடைய நிலைப்பாடுகள் சில அவமானங்களினால, சில வேதனைகளினால், துரோகங்களினாலும் நிலை குலைந்து போயிடுவார்கள் சார் சில மனிதர்கள். அப்படிப்பட்ட நிலை குலையவே கூடாது. மனித வாழ்க்கைன்றதே பல அவமானங்களையும் துரோகங்களையும் உள்வாங்கியது தான் மனித வாழ்க்கை. இப்போ ஒருத்தர் பாருங்க, ராகு தசைனாக்காவே ஒருத்தரை மிகப்பெரிய பணக்காரன் ஆக்குன்றது தான் எல்லாரும் சொல்றோம். ஒரு சில நிலைப்பாடுகளை வீழ்ச்சியும் கொடுக்கும் சார். ஆனால் ராகு ஒருத்தருக்கு எப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருக்கணும் தெரியுங்களா? ஒரு ஜாதக கட்டத்துல சுபத்துவமான இடங்கள்ல இருக்கணும் சார். சுபத்துவமான இடங்கள்னா எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, மீன லக்னம், தனுசு லக்னம், ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, இந்த சுபத்துவமான இடங்கள்ல ராகு அமர்வு பெற்று அது லக்னத்திற்கு மூன்றாம் இடமாவோ ஆறாம் இடமாவோ பதினோராம் இடமாகவோ இருந்ததுன்னு வைங்களேன், மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். அது மட்டுமல்ல, ராகுக்கு சிறந்த இடமான மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடங்கள்ல ராகு அமர்வு பெற்றிருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். சில நிலைப்பாடுகள்ல மட்டும்தான் வந்து வீழ்ச்சியை கொடுக்கும். அப்படிதான் நேயர்களே, ஒரு அன்பர் எனக்கு கால் பண்ணி அவரோட பெண் ஜாதகத்தை அனுப்பி வைத்தார். ஐயா, என்னுடைய பெண்ணிற்கு ராகு தசை நடக்கிறது, எப்படி இருக்கும் என்று பார்த்து சொல்லுங்கன்னார். பட் அவருடைய பெண்ணுக்கு ஆறாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்று உங்களுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்க ஐயா, கவனமா இல்லை என்றால் சிறு வயதில் வந்திருக்கு, இருபது வயதில் ராகு தசை வரக்கூடாது. ராகு தசை உன்னுடைய உங்களுடைய பெண்ணுக்கு ராகு தசை ஆரம்பமாகியுள்ளது. இந்த வீண் வம்பு வழக்கு அசிங்கத்தை ஏற்படும் சார். ஆறாம் இடம்னா ஒரு உபஜயஸ்தானம் இல்லை, வெற்றியை தானே கொடுக்கணும். ஆனால் இவருக்கு வீழ்ச்சியை கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கன்னி லக்னமாக அமர்ந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியில் ராகு அமர்வு பெற்றிருக்கிறார். கும்பராசிலேயே ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் ஆட்சி பெற்று அந்த கன்னி லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் அந்த ராகுவோடே சேர்ந்து அமர்ந்திருக்கார் சார்.
அப்போ எட்டாம் இடத்தோட இந்த ஆறாம் இடமும் கனெக்ட் ஆகி ராகு அங்கே அமர்வு பெற்றதுனால இந்த அமைப்பு இவருக்கு இந்த இருபது வயதிலேயே காதல் வயப்பட்டு இவர்கள் பேரை கெடுத்துப்பாங்க, கவனமாக இருங்க அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரியே அந்த பெண்ணுக்கு காதல் வயப்பட்டு இருபத்தி ரெண்டு வயதில் அவர் வந்து என்கிட்ட சொல்கிறார், இது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்து விட்டது, என்னையா செய்வது அப்படின்ட்டு. இதெல்லாம் எழுதப்பட்ட விதி. இப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் சிறு வயதில் ராகு தசை வரவே கூடாது சார். ஏனென்றால் அந்த போகத்தையும் அந்த மன மன வலிமையும் அனுபவிக்கக்கூடிய, உடல் சுகத்தையும் அனுபவிக்கக்கூடிய தான் இந்த ராகு போகக்காரகன். அவர் எப்போ வரணும்? நாற்பது வயசுல வரணும், முப்பத்தைந்து வயது காலத்தில் வர வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய மனமும் அந்த போகத்திற்கும் சரியாக அந்த அந்த உடல் வந்து சரியான அந்த பருவம் சார். அது அந்த பருவத்தில் அவருக்கு தேவையான செல்வத்தையும் கொடுக்கும், தேவையான அனைத்தும் கிடைக்கும் சார். அவருக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கக்கூடிய வயது ராகு தசை முப்பத்தைந்து வயதிலிருந்து நாற்பது வயது நாற்பத்தைந்து வயதுக்குள்ளே தான் வரணும். இப்படி வந்தது என்றால் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்துரும் சார். அதற்கு பிறகு பாருங்க, அந்த மீன ராசி, தனுசு ராசி, ரிஷப ராசி, துலாம் ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, இந்த இடங்கள்ல ராகு அமர்வு பெற்றிருந்தா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். பாருங்க, இப்போ மீன ராசியா ஒருத்தருக்கு அமர்ந்து பெற்று மீன ராசியில் ராகு இருக்காருன்னு வைங்க, இவருக்கு மகர ரா மகர லக்னமா இருக்கணும். மகர லக்னமாக இருந்து மீன ராசியில் ராகு அமர்வு பெற்று அந்த குரு ராகுவுடனே அமர்ந்து பெற்று, ராகுடனே இருக்கணும் சார். அந்த குரு அமர்வு பெற்று அந்த ராகுக்கு சாரமாகணும்னு பாருங்க, புதன் உச்சம் பெற்று அந்த கன்னி ராசியில் இருக்கார் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருந்து இவருக்கு ராகு தசை வந்ததுன்னு வைங்க, மூன்றாம் இடத்து ராகு மிகப்பெரிய உபஜெயஸ்தானம், வெற்றி ஸ்தானத்தில் ராகு அமர்வு பெற்று இந்த புதன் பார்வையில் சாரம் கொடுத்தவனும் புதன் பார்வையில் குருவும் வந்து அந்த வீடு கொடுத்தவனும் குரு ஆட்சி பெற்று ராகு கூடவே மிங்கிலாய் உட்கார்ந்து இருப்பதினால் இவருக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். இவருக்கு இவருக்கெல்லாம் வந்து இவருடைய அந்த மகர லக்னத்திற்கு உண்டான அதிபதியும் பாருங்க, அந்த துலா ராசியில் உச்சம் பெற்ற தாரையில் இருக்கிறார் சார். என்னைக்குமே ராகு தசை கொட்டி கொடுக்கணும், கோடிகளை கொட்டி கொடுக்கணும்னு வைங்க, முதல்ல லக்னாதிபதி நல்லா இருக்கணும் சார். லக்னாதிபதி நன்றாக இருந்தால் ஒழிய இவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பதுன்றது நிச்சயம் கிடையாது. இவர்களுக்கெல்லாம் கொட்டி கொடுக்கும் சார். இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கணும். இப்படிப்பட்ட சாரம் கொடுத்தவனும் வீடு கொடுத்தவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரத்தில் அமர்ந்து ஒரு கிரகமாவது ஆட்சி பெற்றிருந்ததுன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கணும் சார். அது மட்டுமல்ல, மேஷ ராசி, கடக ராசி, கன்னி ராசி, ரிஷப ராசி, மகர ராசி, இந்த அமைப்புகளில் ராகு அமர்ந்து அது மூன்றாம் இடம் அவருக்கு வரணும். இப்போ மேஷ ராசின்னு வைங்க, இவருக்கு மூன்றாம் இடம் கும்ப லக்னமாக இருக்கும். கும்ப லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் அந்த ராகு அமர்வு பெற்றிருக்கணும் மேஷ ராசியில். கும்ப லக்னமாக இருந்து கடக ராசி ஆறாம் இடமா வரணும். கும்ப லக்னமாக இருந்து அந்த கன்னி ராசி எட்டாம் இடமா வருது இல்லையா, இருந்தாலும் சில நிலைப்பாடுகளை கரெக்டாக இருந்தால் இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். கன்னி கன்னிக்கு கன்னி ராசியில் ராகு கேது அமர்வு பெற்றால் மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்கும். சில நிலைப்பாடுகளை மட்டும்தான் வீழ்ச்சி கொடுக்கும். அந்த நிலைப்பாடுகள் கரெக்டாக இருக்கணும். ராகுக்கு வீடு கொடுத்தவன் உச்சமாவோ ஆட்சியாவோ இருக்கணும். ஆக மொத்தத்தில் ராகுக்கு வீடு கொடுத்தவன் புதன் மிதுனத்தில் ஆட்சி பெற்றிருந்தா மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார். அது மட்டுமல்ல, அந்த ராகு உத்தரம் சாரம் பெற்று சூரியன் சாரம் பெற்று அந்த சூரியன் உச்சதாரையில் இருக்குன்னு வைங்க, மேஷ ராசியில் மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்கும் சார். அது மட்டுமல்ல, இந்த கும்ப ராசி அதிபதி, கும்ப லக்னத்தினுடைய அதிபதி உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா எந்த நிலைப்பாடுகளும் லக்னாதிபதி பாவத்துவமான இடங்கள்ல அமர்வு பெற்றே இருக்கக்கூடாது, பாவத்துவமான கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்கக்கூடாது, நீச்சம் பெற்று பகை பெற்று இருக்கவே கூடாது சார். அப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். அதற்கடுத்து பாருங்க, மகர ராசியில் அமர்ந்து இவருக்கு வந்து பதினோராம் வீடாக விருச்சிக ராசியாக இருந்து மூன்றாம் இடம் மகர ராசியாக வந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். மேஷ ராசியாக இருந்து பதினோராம் வீட்டில் சாரி மீன ராசியாக இருந்து மீன லக்னமாக இருந்து பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த மகர ராசியில் ராகு அமர்வு பெற்று குரு பார்வையில் இருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுத்துரும் சார் இவருக்கு. இந்த சுக்கிரனுடைய பார்வையும் அந்த குரு பார்வையும் அமர்ந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதன் பிறகு பாருங்க, இப்ப கடக ராசியில் ராகு அமர்வு பெற்று கடக ராசிக்கு வீடு கொடுத்தவன் சந்திரன் உச்சதாரில் அமர்ந்து அந்த சந்திரன் உச்சதாரில் அமர்வு பெற்றிருக்காரு. கூடவே சுக்கிரனும் அமர்வு பெற்றிருந்தா மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார். அது மட்டுமல்ல, அந்த ராகு குரு பார்த்துட்டாருன்னு வைங்க, குரு ராகுடவே குரு சேர்ந்து உச்சதாரில் இருந்ததுன்னா மிகப்பெரிய யோகத்தை சொல்லன்னா அளவுக்கு இவர் வந்து மிகப்பெரிய ஆளாயிடுவார் சார். இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கணும். அப்படி இல்லை, கடகராசியில் அமர்வு பெற்ற அந்த ராகுக்கு வீடு கொடுத்த சந்திரன் ஒளி பெற்ற சந்திரன் வளர்பிறையா இருக்கணும். தனுசு ராசியில் அமர்வு பெற்று அந்த ராகுக்கு சாரம் கொடுத்தவன் குருவாவே இருந்தாருன்னு வைங்க, குரு வக்கரம் பெற்று மூன்றாம் இடத்தில் இருந்தாலோ அல்லது அந்த ராகு பார்வையில் இருந்தாலோ மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். குரு பாருங்க, மீன ராசியில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக அந்த ராகுவை பார்த்துட்டாருன்னு வைங்க, மிகப்பெரிய யோகம், ரா ராஜ யோகத்தை கொட்டி கொடுக்காம விடாது சார் இவர்களுக்கெல்லாம் சார். அதாவது நான் இப்போ சொல்லும் அமைப்பில் மீன ராசியிலேயோ தனுசு ராசியிலேயோ ரிஷப ராசியிலேயோ அல்லது துலா ராசியிலேயோ கடக ராசியிலேயோ கன்னி ராசியிலேயோ அல்லது மகர ராசியிலேயோ அமர்வு பெறுவது என்பது மட்டுமல்ல, அந்த இடம் லக்னத்திற்கு மூணு ஆறு பதினோராம் இடங்களா இருக்கணும் சார். உபஜய ஸ்தானங்களாக இருந்து வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் நல்ல நிலைப்பாடுகள் இருக்கணும் சார். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு கன்னி லக்னத்துல ராகு அமர்வு பெற்று அந்த கடக லக்னமாக இருந்து கன்னி ராசியில் ராகு அமர்வு பெற்றிருக்காருன்னு வைங்க, அந்த ராகுக்கு வீடு கொடுத்தவன் புதன் மிதுன ராசியில் ஆட்சி பெற்று ராகு சாரம் வாங்கினது அஸ்த நட்சத்திர சாரம் வைங்க, அவரும் போயிட்டு மிதுன ராசியிலே அமர்வு பெற்றிருந்தா, அப்போ சாரம் கொடுத்தவனும் வீடு கொடுத்தவனும் மிதுன ராசியில் அமர்வு பெற்று ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருந்தா போதும் சார். இவர்கள் தான் சார் கோட்டீஸ்வரர்களை உருவாக்கக்கூடிய ஜாதகம். இப்படிப்பட்டவர்கள் தான் கோடிகளில் புரளுவார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் மிகப்பெரிய யோகத்தை தாழ்வான நிலையிலிருந்து மிகப்பெரிய உச்ச நிலையிலே இவர்களை இந்த கிரகங்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கணும் சார். ஒரு ஜாதக கட்டத்துல இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருந்தால் தான் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கே சொந்தக்காரனாவாங்க. அப்படித்தான் ஒரு அன்பர் எனக்கு அவர் ஜாதகத்தை அனுப்பி வைத்தார். அவருக்கு பாருங்க, துலா ராசியில் ராகு அமர்வு பெற்றிருக்கார். துலா ராசியில் ராகு அமர்வு பெற்று அவருக்கு பாருங்க ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்று ராகுக்கு வீடு கொடுத்தவன் உச்சதாரையில் மீன ராசியில் உச்சதாரையில் அமர்வு பெற்று அந்த மிதுன ராசியில் குரு அமர்ந்து அந்த ராகுவை பார்க்குறார் சார். இப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரனா இருக்கணும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அப்படி இல்லாட்டி அந்த சுக்கிரன் ராகுவை பார்த்தாலோ இல்லை சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தாலோ அல்லது சுக்கிரன் ராகுடனே ஆட்சி பெற்றிருந்தாலும் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர்கள்லாம். ராகு சுக்கிரன் அமர்வு பெற்றிருந்தாலே அந்த ராகு தசையில மிகப்பெரிய யோகத்தை சாதாரண நிலையிலிருந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார். ஒரு சிலர்லாம் பார்த்து பார்த்துருப்பீங்க, புகழ் உச்சியில் இருந்தாலும் மேலும் புகழ் பெறக்கூடிய ஜாதகம் சார். யார்? முன்னாள் முதலமைச்சர் திரு எம்ஜி ராமச்சந்திரன் இருக்கார் இல்லையா, அவரோட ஜாதகத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவர்லாம் ராகு தசை ராகு புத்திலே மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தார் சார் அவருக்கு. மேலும் அவர் வந்து மிகப்பெரிய புகழ் உச்சாணி கொம்புக்கு உட்கார வச்சது இந்த ராகு தசை தான். அவர் ஏற்கனவே புகழ் பெற்றவர் தான். புகழ் பெற்றவரை மேலும் புகழ் பெற செய்தது இந்த ராகு தசை. மிகப்பெரிய உச்சத்துல கோடிகளை குட்டு கொட்டி கொட்டுன்னு கொட்டி அவருக்கு பாருங்க அந்த ராகு தசையில ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்து அவர் இந்த உலகத்துக்கே தெரிய வச்சு சார் இந்த ராகு தசை. இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருக்கணும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருந்து அந்த ராகுக்கு வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறையாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரத்தில் அமர்ந்து ஒருவர் ஆட்சி பெற்று அல்லது இருவரும் ஒரு இடத்தில் அமர்ந்து ராகுக்கு மறையாமல் ஒரு இடத்தில் கேந்திரத்தில் அமர்ந்து ஒரு கிரகம் ஆட்சி பெற்று சாரம் கொடுத்த அந்த கிரகத்தினுடன் ஆட்சி பெற்ற கிரகம் இருந்திரா கூட மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக நிச்சயமாக இவர்களை எல்லாம் கோட்டீஸ்வர தர வரிசையில் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரி அமைப்புகள் தான் சார் இது. இப்படிப்பட்ட அமைப்புகள்ல கொடுத்தாலும் அந்த ராகு தசை கடைசியில் வரக்கூடிய மூணு புத்திகள்ல மிகவும் கவனமாக இருக்கணும். ஏனென்றால் மூணு புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகுவுக்கு எதிரிகள் சார் இது எல்லாமே. அதனால வந்து காட்டி கொடுத்ததுனால ராகுவை காட்டி கொடுத்த கிரகங்கள் சூரியன் சந்திரன் என்பதனால் இந்த ராகு தசை, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி சில அமைப்புகளில் நன்றாக இருந்தால்தான் ராகு தசை கடைசி எண்டு பாயிண்ட்ல அந்த கொடுத்ததையும் பிடுங்காம நிலைப்பாடாக வைக்கும் சார். ஒரு சில நிலைப்பாடுகள் மட்டும்தான் ராகு வந்து கொட்டி கொடுத்தாலும் கடைசி தசையிலும் பிடுங்காது. ஒரு சில நிலைப்பாடுகளில் ராகு தசை கொட்டி கொடுக்க சொல்ல மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தாலும் கடைசி தசையில் மொத்தமாக கவுத்து விட்டு போகிறதும் இருக்குது சார். அது சில நிலைப்பாடுகளை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தால் ஒழிய அது நம்ம வந்து கடைசியாக வந்து பலனை சொல்லவே முடியாது. ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தான் ஜாதகத்தை பார்த்து நிலைப்பாடுகளில் அந்த ராகுக்கு சூரியன் சந்திரன் செவ்வாய் தொடர்புகள் இருக்கவே கூடாது சார். அப்படி இருந்ததுன்னா என்றால் இவர்கள் அந்த கடைசி புத்தியில் கவனமாக இருக்க வேண்டும். குரு பார்வையில் இருந்தால் இவர்களுக்கு ராகு தசை கொடுத்தாலும் கடைசியில் அந்த மூணு புத்திகள் வரும் காலங்களில் சில நிலைப்பாடுகள் வீழ்ச்சியும் கொடுக்கறதும் இருக்குது சார். அதனால் நேயர்களே, உங்க ஜாதகத்தில் ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கிறாரா, லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் இருக்கிறாரா, ஆறாம் இடத்தில் இருக்கிறாரா, பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானங்கள் இருக்கிறாரா பாருங்க. ராகு மூணு ஆறு பதினொன்னில் இருந்துட்டா மட்டும் பத்தாது, வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் ஆறு எட்டு அந்த அதிபதிகள் சேரவே கூடாது சார் ராகுக்கு. எப்படி கன்னி லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் அந்த கும்பராசியில் ராகு அமர்வு பெற்று செவ்வாய் தொடர்பு ஏற்பட்டதோ, எட்டாம் வீட்டை தொடர்பு ஏற்பட்டு மிக பெரிய வீழ்ச்சியை கொடுத்ததோ, அந்த மாதிரி சில நிலைப்பாடுகள் எட்டாம் வீட்டு அதிபதி சேரவே கூடாது. அதனால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் நேயர்களே. உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.